வணக்கம். நாம இன்னைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்புறம் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஆசிம் முனீர் இவங்களுக்கு நடுவுல நடந்த அந்த வெள்ளை மாளிகை சந்திப்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கு இல்லையா? குறிப்பா ஈரான், நோபல் பரிசு பத்தின விஷயங்கள், இந்தியாவோட நிலைப்பாடு இதெல்லாம் அலச போறோம்.
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா, அதுலயும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, முனீர் வெளிப்படையாமே ட்ரம்ப்ப அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கிறாரு.
ஆமா ஆமா, அதுதான் பெரிய டாபிக் இப்போ.
இந்த சந்திப்பு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னு முதல்ல பார்ப்போம். பாகிஸ்தானோட தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை விட்டுட்டு ட்ரம்ப் நேரா ராணுவ தலைவர் முனீரை வெள்ளை மாளிகைக்கு அழைச்சிருக்கிறார்.
ட்ரம்ப் பாகிஸ்தான்ல ராணுவ தளங்களை அமைக்க விரும்புறார். மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அப்புறம் வர்த்தக ஒப்பந்தங்கள் தர்றேன்னு ஒரு பேச்சு. ஒருவேளை எதிர்காலத்துல இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தினா, குறிப்பா பிரம்மோஸ் ஏவுகணை பத்தி சொல்லிருக்காங்க, அப்படி நடந்தா அமெரிக்கா பாகிஸ்தானை பாதுகாக்கும்னு ஒரு மறைமுக உத்தரவாதம் மாதிரி கொடுக்கப்படலாம்னு சொல்லப்படுது. ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியம் என்னன்னா, ஈரான் இஸ்ரேல் விவகாரத்துல ட்ரம்புக்கு பாகிஸ்தானோட உதவி தேவைப்படுது.
சொல்லுங்க.
அதுக்காகத்தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம்னு ஒரு வலுவான கருத்து இருக்கு.
ட்ரம்ப் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பாகிஸ்தானுக்கு ஈரானை பத்தி நல்லா தெரியும், அவங்க இப்ப என் கூட உடன்படுறாங்க அப்படின்னு சொன்னதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதை நாம கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். ஈரானோட ஒருவேளை பதற்றம் அதிகரிச்சா உளவு தகவல் பகிர்வு இல்லனா ராணுவ தளங்களை மறைமுகமா பயன்படுத்துகிறது.
ஆப்கானிஸ்தான் போர் சமயத்துல நடந்த மாதிரி.
அதே மாதிரிதான். அப்போ பாகிஸ்தானுக்கு பில்லியன் கணக்குல டாலர் கிடைச்சதில்ல, அதே மாதிரி ஒரு பிரதிபலனை பாகிஸ்தான் இப்பவும் எதிர்பார்க்கலாம். ஈரானோட அணுசக்தி சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதையாவது பாகிஸ்தான் கிட்ட ஒப்படைக்க சொல்லி அதுக்கு பதிலா அமெரிக்கா வேற ஏதும் சலுகை கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா இது வெறும் ஊகம்தான், அதையும் பாத்துக்கணும்.
இப்ப அந்த நோபல் பரிசு விஷயத்துக்கு வருவோம். முனீர் வெளிப்படையா ட்ரம்ப் ஆதரிக்கிறாரு, வெள்ள மாளிகையும் அதை உறுதி செய்யுது. இது ஒரு பக்கம். ஆனா அதே நேரத்துல அமெரிக்காவிலேயே இம்ரான்கான் ஆதரவாளர்கள் முனீருக்கு எதிரா போராட்டம் பண்றாங்க. இம்ரான்கான் ஜெயிலுக்கு போனதுக்கு முனீர் தான் காரணம்னு அவங்க சொல்றாங்க. முன்னாடி ட்ரம்ப் வேற இம்ரான்கானோட எனக்கு நல்ல நட்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இது என்ன மாதிரி அணுகுமுறை? கொஞ்சம் குழப்பமா இல்ல?
இதுல ட்ரம்போட நீண்டகால ஆசை ஒண்ணு இருக்குன்னு அந்த ஆதாரம் சுட்டி காட்டுது. அதாவது ஒபாமா மாதிரி நோபல் பரிசு வாங்கணும்னு. குறிப்பா அந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தங்களுக்காக தனக்கு தான் பரிசு கிடைச்சிருக்கணும்னு அவர் பல தடவை சொல்லியிருக்காரு. ஒபாமாவுக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்னே தெரியல, தகுதி இல்லாம கொடுத்தாங்கன்னு கூட அவர் நினைக்கிறதா அந்த வீடியோல சொல்றாங்க.
ஆனா இப்போ உலகம் இவ்ளோ பிரச்சனையில இருக்கு. உக்ரைன், காசா, ஈரான், இஸ்ரேல்னு. இந்த நேரத்துல அமைதி பரிசுக்கு ஏன் இவ்ளோ அவசரம் காட்டுறாரு?
இது ஒரு அரசியல் கணக்கா இருக்கலாம். ஒருவேளை நான் வந்தா அணு ஆயுத போரையே நிறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்க நினைக்கலாம். அதுக்கு இந்த நோபல் பரிந்துரை உதவும்னு அவர் கணக்கு போடலாம்.
இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது இந்தியா அதையெல்லாம் எப்படி பார்க்கணும்?
இந்தியாவுக்கு சில நடைமுறை ஆலோசனைகளை கொடுக்குது. ஒன்னு, இஸ்ரேல் கூட இருக்கிற உறவை தொடர்ந்து வலுப்படுத்திக்கணும். ஏன்னா ட்ரம்ப் நிர்வாகத்துல அமெரிக்காவோட நிலைப்பாடு மாறலாம், ஆனா இஸ்ரேல் ஒரு நிலையான கூட்டாளியா இருக்கலாம்னு சொல்றாங்க.
சரி, அடுத்து?
ரெண்டாவது, ஈரான் இஸ்ரேல் மோதல்ல நேரடியா சிக்காம கொஞ்சம் தள்ளியே நிக்கிறது நல்லது. நடுநிலைமை முக்கியம். மூணாவதா, ரொம்ப முக்கியமா, அமெரிக்கா கூட பாகிஸ்தான் இப்படி நெருங்குறதால என்ன பின்விளைவுகள் வரும்னு இந்தியா கவனிக்கணும்.
ஆப்கானிஸ்தான் போர் உதாரணம் சொன்னீங்களே, அது மாதிரி.
அதேதான். அப்போ அமெரிக்கா உதவி கிடைச்சாலும் அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல தீவிரவாதம் அதிகமாச்சு. அதே மாதிரி இலவசமா எதுவும் கிடைக்காது. ட்ரம்ப் கொடுத்த விருந்துக்கு முனீர் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கலாம்.
ஆக மொத்தத்துல இந்த ட்ரம்ப் முனீர் சந்திப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்கு பின்னால ராணுவ தளங்கள், ஈரான், நோபல் பரிசாச, பிராந்திய அதிகார போட்டின்னு பல அடுக்குகள் இருக்குன்னு புரியுது. இந்தியாவுக்கும் இதுல சில எச்சரிக்கைகள் இருக்கு.
இறுதியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு தகவலோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சமீபத்திய SIPR report பத்தி சொல்றாங்க. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம்.
என்ன சொல்லுது அந்த ரிப்போர்ட்?
அதுல இந்தியாவை விட பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதங்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குன்னு சொல்றாங்களாம். இதுக்கு முன்னாடி வந்த மதிப்பீடுகள் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ கேள்வி என்னன்னா, இப்படி மாறிக்கிட்டே இருக்கிற இந்த அணு ஆயுத மதிப்பீடுகள், நாம இப்போ பேசின இந்த பிராந்திய ஸ்திரத்தன்மை, ராணுவ வியூக கணக்கீடுகள், இதையெல்லாம் எப்படி மாத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி.